அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அலைன்ஸ் போட்டிருந்தாங்களா, அதை பற்றி வந்து இப்போ நிறைய அரசியல் பஸ்ஸில் நிறையா இது வந்திருக்கு, எங்களுக்கு புரியும்.
பாமகவோட என்ன நடக்குதுன்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து திடுதிடுப்புன்னு சடனாக ஒரு மூணு நாளுக்கு முன்னால் ராம்தாஸ் அவங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு எஸ் குருமூர்த்தின்னு சொல்லும் ஒரு நபர், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் நபர்னு சொல்லிக்கிறாரு.
ம். ம். ம்.
பட் is இந்த அரசியலில் மாமா வேலை பார்ப்பாங்க. அதில் அவர் ஒரு பெரிய முக்கியமான மாமா. அவர் கூட வந்து இந்த அதிமுகவில் பழைய சென்னை மேயர் சைதை துரைசாமி ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
ம்.
ப்ரெஸ்க்கு எப்படியோ தெரிய வந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாருமே அங்கே போய் பேச்சு கேட்டிருக்காங்க, என்ன என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
இல்லை, நாங்கள்லாம் நண்பர்கள்.
ம்.
இந்த எஸ் குருமூர்த்தி வந்து இந்த அரசியல் இதுக்கு வந்ததே தொண்ணூற்றி எட்டு, That is Vajpayee கவர்மெண்ட்டில் ஏதோ எக்கனாமிக் அட்வைசரோ ஏதோ இருந்தார் அங்கே.
ம். ம்.
ஓகே, அதனால் இவரோட பூர்வீக கதையை பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் கோ கோயன்கா பெரியவருக்கு எடுபடி வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
ம். ஓகே.
ஓகே, ஒரு இது மாதிரி தான் இந்த மாமா வேலை, மாமாலாம் என்ன வேலை செய்வாங்க அந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் என்ன வேலைன்ட்டு.
ம். ம். ம்.
ஓகே, இவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழில் இப்படி தான் சடனாக திடுதிப்புன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வீட்டுக்கு போனார்.
ம். ம். அது
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போகிறார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது அங்கே ஒரு ப்ரெஷர் கொடுத்து, அது ஏதோ ஒரு நல்ல காலத்தில் தமிழ்நாடு மக்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல. வந்திருந்தாருன்னா அவருக்கும் ஒரு கேடு, நாட்டுக்கும் ஒரு கேடு. இது நான் அன்றைக்கே சொல்லிட்டேன்.
ஆ.
ஓகே, அப்போ வந்து இந்த ஆள் எங்கெங்கே வந்துட்டு இவர் வந்து ஒரு புரோக்கர் வேலை பார்க்குறார்.
ம்.
தானே தன்னை முக்கியத்துவம் பண்ணிட்டு நான் தான் எல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போகிறார்.
ம்.